இன்னைக்கு காலையில் கோவை விமான நிலையத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுகவில் ஒற்றுமையை வலியுறுத்தி பேசினவர் தான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். அதிமுக ஒற்றுமையாக இருந்து நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும், அப்போ தான் வெற்றி பெற முடியும், அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தார் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்காம செங்கோட்டையன் அவர்கள் வைத்த அந்த அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர், கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து கூட நீக்கிட்டார். இப்போ அந்த இணைப்புக்கான முயற்சியை எந்த இடத்துலையும் வந்து தொய்வு இல்லாமல் அவர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கார். நேற்று வந்து தேர்தல் ஆணையத்தில் ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. அந்த தேர்தல் ஆணையத்தில் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து உண்மையான அதிமுக கிடையாது, அதிமுகவில் ஒரு பிரிவாக வந்து இருக்கிறாங்க. இதை வந்து நாங்கள் நிரூபிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கை வந்து விரைந்து விசாரிக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தில் கிட்டத்தட்ட ஒரு 250 பக்கங்கள் கொண்ட இதை தான் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. பல்வேறு கருத்துக்களையும் அதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, உங்களை வந்து பிஜேபி தான் இயக்குதா அப்படின்னு சொல்லும்போது, நான் 53 ஆண்டுகால வரலாற்றில் அதிமுகவில் நான் வந்து இருக்கிறேன், என்னை யாரும் வந்து இயக்க முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து பேசியிருக்கிறாங்க. அதற்கடுத்து இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு நீங்கள் கடிதம் கொடுத்தீங்களே அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, எல்லாம் நல்லதே நடக்கும், எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லியும் பேசுகிறாங்க. அதற்கடுத்து சொல்கிறாங்க, தேர்தல் ஆணையத்தில் நான் வந்து கடிதம் கொடுத்தேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து ஓப்பனாக வெளியில் வந்து பேச முடியாது, அதெல்லாம் சஸ்பென்ஸாக இருக்குது, கண்டிப்பாக ஒரு நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து வெளிப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்து சொல்கிறாங்க செய்தியாளர்கள், நீங்கள் வந்து இப்போ தொடர்ந்து நீங்கள் ஒற்றுமை வலியுறுத்தி பேசிகிட்டே வர்றீங்களே, உங்களோட வந்து அதிமுகவில் சார்ந்தவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போதும், கண்டிப்பாக வந்து என் கூட அதிமுகவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஃபோன் மூலம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார் யாருன்னு சொல்லி செய்தியாளர் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது அப்படின்னா, யார் யாருன்னு சொல்லி நான் வந்து பேரை சொன்னேன் அப்படின்னா அவங்களுக்கும் வந்து ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதெல்லாம் வந்து சொல்ல மாட்டேன், நேரங்காலம் வரும்போது சொல்கிறேன், எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதிமுக ஒருங்கிணைப்பது வந்து உறுதியாயிருச்சு. அதில் எடப்பாடி பழனிசாமி இருக்காரா இல்லையாங்கிறதா ரொம்ப முக்கியம். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, செங்கோட்டையன் ஒரு தனிப்பட்ட மனுஷன்தான், அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இல்லை, அவர் போனால் என்ன, கட்சி இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். அவர் கட்சி இருக்குன்னு சொன்னது என்ன, எதை வச்சு சொல்கிறார் அப்படின்னா, இரட்டை இலை சின்னம் நம்மள்கிட்ட வந்து இருக்குது, அதனால நம்ம வந்து யாரை வேணாலும் எப்படி வேணாலும் கட்சியை விட்டு தூக்கலாம், யாரும் கேட்க முடியாது. ஏன்னா அந்த நம்ம வந்து பொதுச் செயலாளராக இருக்கோம், நமக்கு வந்து இரட்டை இலை சின்னம் இருக்குது, அதுக்கு விழுகிற வாக்குகள் வந்து நமக்கு கண்டிப்பாக விழுகும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அந்த எண்ணத்தில் தான் அவர் வந்து செயல்படுறாரு. இன்றைக்கி அந்த இரட்டை இலை சின்னத்துக்கே ஒரு சிக்கல் வந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்குமா கிடைக்காதுங்கிற ஒரு சிக்கல் வந்துருச்சு. ஏன்னா ஏற்கனவே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தேர்தல் ஆணையத்தை நாடி அந்த இரட்டை இலை சின்னம் எங்களுக்கு தான் சொந்தம், கட்சி எங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி தான் எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி செங்கோட்டையன் அவர்களுமே வந்து அதை தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் வந்து அந்த இரட்டை இலை வழக்கு சின்னம் தொடர்பாக வந்து விரைந்து விசாரிங்க அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை அந்த கடிதத்தில் வந்து குறிப்பிட்டிருக்கிறதா தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஏன்னா முறையாக வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களாக வந்து தேர்ந்தெடுக்கப்படலை, அவர் வந்து பொதுக்குழு கூடி தான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறதாக ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா அது உண்மையும் கூட. தேர்தல் ஆணையம் இதுவரையிலுமே வந்து எடப்பாடி பழனிசாமியை இவர் தான் பொதுச் செயலாளர் சொல்லி அங்கீகரிக்கலை. சுப்ரீம் கோர்ட்டுமே வந்து எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி எந்த இடத்துலையும் அங்கீகரிக்கலை. அந்த சின்ன சின்ன இடைக்கால தீர்ப்புகள், அந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டினாங்க இல்லையா, அதை வச்சு ஒரு சின்ன சின்ன இடைக்கால தீர்ப்புகளை வந்து வாங்கி வச்சிருக்கிறாரு. அதுவும் பிஜேபியோட கூட்டணியில் இருந்ததுனால அது வந்து கிடைச்சது. அதிமுக சட்ட விதிகள்னு சொல்லி பார்த்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கெதி அதோ கதி தான். இப்போ அதிமுக ஒருங்கிணைப்புக்கான வேலை வந்து நெருங்கிருச்சு. இன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், திருமதி சசிகலா இவங்கெல்லாம் வந்து ஒன்று சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்களுடைய முன்னெடுப்பு ஓரளவு கொஞ்சம் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இன்னை அடுத்த கட்டத்துக்கு அதிமுக நகர ஆரம்பிச்சிருச்சு. செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு கேட்டாருக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அது அழிவுக்கு தான் வழிவகுக்கும், ஒரு கழகத்தினுடைய மூத்த முன்னோடியை ஒரு கட்சியை விட்டு நீக்கிறார் அப்படின்னா அது அதிமுகவுடைய அழிவுக்கு வழிவகுக்கும், இது வந்து சர்வாதிகாரத்தின் உச்சநிலை அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து பேசியிருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து இப்போ கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர் சந்திக்கும் போது அதிலிருந்து நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஏன்னா அவர் சொன்னது தான், அவரே சொல்கிறாரு, அந்த எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் என்னோட வந்து தொடர்புல தான் இருக்கிறாங்க, ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க, அவர்களுடைய பேர்லாம் இப்போதைக்கு சொல்ல முடியாது, சொன்னால் அவர்களுக்கும் ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா எல்லாரும் வந்து ஒருங்கிணைப்பை வலியுறுத்துறாங்க. செங்கோட்டையன் அவர்கள் வந்து இந்த ஒருங்கிணைப்பை வந்து முன்னெடுத்ததை எல்லாருமே வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனால் திடீர்னு அவங்களும் வந்து ஆதரவு தெரிவித்து வெளியில வந்துட்டா அது வேறு விதமாக மாறிடும் அப்படிங்கிறதுக்காக யார் பேரையுமே வந்து சொல்லாமல் மறைச்சு இருக்காரு செங்கோட்டையன் அவர்கள். அந்த 250 பக்கம் அந்த கடிதத்தில் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்த அந்த கடிதத்தில் எடப்பாடி பழனிசாமி எந்த விதத்திலையும் நகர முடியாத அளவுக்கு ஒரு கிடுக்குப்புடி போட்டு தான் அந்த கடிதத்தை வந்து எழுதியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இருப்பாரா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் ஒரு வாரம் கழித்து எல்லா முடிவுமே வந்து தெரிஞ்சு போகும். இப்போ ஒரு சிலர் வந்து இப்போ அதிமுகவில் வந்து விலகி, இப்போ நேற்று கூட மனோஜ் பாண்டியன் அவர்கள் வந்து விலகி திமுகவில் போய் இணைகிறாரு அப்படின்னா அவருடைய அரசியலை எப்படி நகர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கூட வந்து போகலாம். ரெண்டாவது இங்கே இருந்தால் நமக்கு அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் கூட போகலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்கள் மீது வெறுப்பில் கூட அதிமுகவை விட்டு கூட திமுகவுக்கு வந்து போகலாம். இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய காரணங்கள். அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும் போது பிரிந்து சென்றவர்கள்லாம் இணைவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இப்போ 2026 தேர்தலை பொறுத்தளவில் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தல் சந்திச்சாலும் வெற்றி பெற போகிறதும் கிடையாது, ஒன்றும் ஆகாது. பிஜேபியோட கூட்டணி வச்சு அவர் தேர்தலை சந்திக்கிறார், அவ்வளோதான். அதிமுக ஒருங்கிணைந்தாதான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். அப்படி அதிமுக ஒருங்கிணையலை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக கூட வர முடியாத ஒரு சூழல் இன்னைக்கு வந்து உருவாயிருக்கு. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை கட்சியை விட்டு எடப்பாடி பழனிசாமி நீக்கினாலும் மக்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு அதிருப்தி வந்து இருக்குது. எப்படின்னா எடப்பாடி பழனிசாமி ஆளுமைன்னு தன்னை நிரூபிக்கிறதுக்காக செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கியிருக்கலாம். ஆனால் மக்கள் மத்தியில் எப்படி இருக்கு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அதிமுக ஒருங்கிணைக்க விட மாட்டாரு, எடப்பாடி பழனிசாமியை தூர போட்டுட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குங்க, அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் அந்த எண்ணத்தில் வந்து இருக்கிறாங்க. அந்த ஒருங்கிணைப்பு வேலையில தான் முன்னாள் அமைச்சர் வந்து தீவிரமாக வேலையில் ஈடுபட்டு வர்றாங்க. நன்றி, வணக்கம்.